வணக்கம் நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாம் நல்லா இருக்கணும்னு ஆண்டவனையும் வேண்டிக்கிறேன். இன்றைக்கி பாருங்கள், நம்ம இந்த ஒரு 10 நிமிட வீடியோவில் நம்ம வண்டி எப்படி ஓட்டி பழகுறது அப்படின்ட்டு இந்த ஒரு வீடியோ பார்த்தாவே போதும் உங்களுக்கு. நீங்கள் கண்டிப்பாக வந்து வண்டி ஓட்டி பழகிடலாம். சொந்த வண்டி வச்சுருக்கிறவங்க நான் இப்போ காமிக்கிறேன். இந்த மாதிரி கிரவுண்டில் ஒரு டிரைவரை வச்சு எடுத்துக்கு வந்து நீங்கள் நின்றுருக்கிற வண்டியில் வந்து ஈஸியாக பழகிக்கிடலாம். நீங்கள் எத்தனையோ வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த ஒரு 10 நிமிட வீடியோ பாருங்கள். நான் 4 ஸ்டெப்பு தான். அந்த 4 ஸ்டெப்பு நீங்கள் கடைப்பிடிச்சா நீங்களும் வந்து ஒரு டிரைவரு. அப்போ நீங்களும் ஒரு டிரைவருண்டா அதை நீங்கள் பாதுகாப்பாக எந்த முறையில் நம்ம வந்து வண்டியை பாதுகாத்து அடுத்தவங்களுக்கு இடைஞ்சல் இல்லாமல் நம்ம வண்டியை பாதுகாத்து நம்ம எப்படி சேஃபாக வண்டி ஓட்டுறோம்ட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் கண்டிப்பாக 10 நிமிஷம் வீடியோ பாருங்கள். இந்த வீடியோ பார்த்து முடிக்கக்குள்ளே நீங்களும் ஒரு டிரைவர் ஆகலாம். அதேமாரி ஒரு சின்ன விஷயம் நண்பர்களே, ஏற்கனவே இந்த பையனுக்கு வந்து நேற்று நம்ம வீடியோ போட்டிருந்தோம். இலவசமாக தான் சொல்லிக் கொடுக்குறோம் டிரைவிங்கு. இன்றைக்கி தேதி 8, 18ஆம் தேதி என்னோடய பிறந்த நாள். அன்னைக்கு வந்து ஒரு 10 பேர்த்துக்கு என்னோடய சப்ஸ்கிரைபருக்கு வந்து இலவசமாக வந்து டிரைவிங் பயிற்சி கொடுக்கலாம்னு இருக்கேன். அப்படி விருப்பம் உள்ளவங்க வந்து இந்த வீடியோவை பார்த்துட்டு எனக்கு வந்து நீங்கள் ஃபோன் நம்பரோ இல்லை ஹாயின்னு மெசேஜ் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். ஃபோன் நம்பர் அனுப்பிச்சிங்கன்னா நான் உங்களை கூப்பிட்றேன், நீங்கள் பேசுங்க. ஒரு 10 பேர்த்துக்கு மே 18ஆம் தேதி இலவசமாக நான் பயிற்சி கொடுக்கலாம்னு இருக்கேன். நீங்கள் எல்லாமே சப்போர்ட் கொடுக்கணும் நண்பர்களே. இந்த வீடியோவை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் நண்பர்களே. எல்லாம் நீங்கள் இருக்கிற தைரியத்தில் தான் நான் இந்த எல்லாம் பண்ணிக்கிருக்கேன். நம்ம நிறையா பேர்த்துக்கு இலவசமாக ட்ரைனிங் கொடுக்கலாம்ன்ற ஒரு விருப்பம் இருக்குது எனக்கு. நான் டிரைவர் ஆகி 20 வருஷமாக ஆச்சு. அதனால் வந்து நிறையா பேர்த்த டிரைவர் ஆக்கி விடலாம்னு நான் விருப்பப்படுறேன். நான் இந்த வீடியோவை பாருங்கள். 4 ஸ்டெப்பில் நீங்கள் எப்படி ஒரு டிரைவர் ஆகிறீங்கன்னு பாருங்கள். அதேமாரி டிரைவிங் கற்றுக்கிற விருப்பம் உள்ளவங்க கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் இலவசமாக வந்து உங்களை வந்து ஒரே நாளில் எப்படி டிரைவர் ஆக்கி விடுவேன்ட்டு நீங்கள் வந்து கற்றுக்கிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் நண்பர்களே. நண்பர்களே, வண்டியில் ஏறிக்குங்க. வண்டியில் ஏறி இந்த மாதிரி பெல்ட்டு போட்டுக்குங்க நண்பர்களே. ஃபஸ்ட்டு பெல்ட்டை போட்டுக்குங்க. பெல்ட்டை போட்டுட்டு என்ன பண்ணுறீங்க, இந்த மாதிரி சீட்டு அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கும். சீட்டு அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது. நீங்கள் எப்படி உங்களுக்கு வந்து தேவையான அளவு வந்து சீட்டு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கோங்க. பண்ணிக்கிட்டு நான் can break போட்டுக்கோங்க நண்பர்களே. நீங்கள் வந்து இந்த மாதிரி கிரவுண்டில் வந்து வண்டியை வந்து நிப்பாட்டிங்க. நிப்பாட்டி can break போட்டுக்குங்க. Can break போட்டு பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு உங்களுக்கு சொல்கிறேன். அது நான் அதிகமாக நான் கச கசன்னு பேச விரும்பலை. டக்குன்னு 4 ஸ்டெப்பு சொல்கிறேன். நீங்கள் எப்படி கற்றுக்குங்க. உங்களுக்கு புரியலைன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் அடுத்த வீடியோவில் தெளிவாக போகிறேன். பாருங்கள், ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு என்னன்னா நம்ம ஃபஸ்ட்டு வந்து கீர் போட்டு பழகுறோம். கீர் எப்படி நம்ம நிற்கிற வண்டியிலா ஸ்டார்ட் பண்ணி விட்டுங்க. ஸ்டார்ட் பண்ணி விட்டு கிளர்ச்சை மூச்சுங்க. கிளர்ச்சை மூச்சு என்ன வந்தால் இந்த மாதிரி ஃபுல்லாக கிளர்ச்சி மூச்சுங்க. மூச்சுக்கிட்டு என்ன நண்பர்களே, இந்த மாதிரி நல்லா கிளர்ச்சை முதிச்சுங்க. முதிச்சுக்கிட்டு கீறு போட்டு பழகிக்குங்க. இதுதான் மொதல் ஸ்டெப்பு நம்மளுக்கு. என்ன இப்படி நல்லா கிளர்ச்சை முதிச்சுக்குங்க. முதிச்சுக்கிட்டு நீங்கள் கீறு போட்டு பழகுங்க. கீறுன்னா நீங்கள் இப்படி போட்டு பழகுங்க. நீங்கள் இப்படி போட்டீங்கன்னா உங்களுக்கு கை வராது. நீங்கள் பாருங்கள், first, second, third, fourth, fifth, reverse. அதேமாதிரி நீங்கள் போட்டு பழகும் போது நீங்கள் கிளர்ச்சி முதிச்சு நேராக உட்காந்து நீங்கள் நேராக பார்த்துக்கிட்டே கீரை வந்து கவனிக்காதீங்க. நேராக உட்காந்து பார்த்துக்கிட்டே இந்த மாதிரி இடத்துலையும் நீங்கள் நேராக பார்த்துட்டு கீரை போட்டு பழகுங்க. பழகிக்கிட்டீங்கன்னா இது வந்து இதான் மொதல் ஸ்டெப்பு. நம்ம ரெண்டாவது ஸ்டெப்பு பார்க்குறோம்னா பாருங்கள், ரெண்டாவது ஸ்டெப்பு நல்லா கவனிச்சிங்க. ரெண்டாவது ஸ்டெப்பு வந்து வேறு எதுவும் இல்லை, நம்ம ஏபிசிங்க. ஏபிசின்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இது ஆக்சிலேட்ரு, பிரேக்கு, கிளர்ச்சி, இதான் ஏபிசின்டுவாங்க. ஏபிசின்னு தான் நம்ம கிளர்ச்சி நம்ம முதிச்சு பழகிட்டோம். இப்போ நம்ம கீறு வந்து போட்டு பழகணும் மொதல் ஸ்டெப்பில். அப்போ வந்து நம்மளுக்கு வந்து கிளர்ச்சி எப்படின்ட்டு நமக்கு தெரியும். ஏன்னா ரெண்டாவது வந்து நம்ம பிரேக்கு. பிரேக்கு எப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து டூ வீலர் ஓட்டியிருப்பீங்க. டூ வீலர் ஓட்டி இருக்கும்போது வந்து நம்ம வந்து பிரேக்கு வண்டி நிப்பாட்டோம்னா சடனாக நிப்பாட்ட மாட்டோம். அப்போ பிரேக்கு எப்படி பண்ணணும், இப்படி லைட்டாக அணைக்கணும், சரிங்களா? அப்போ இதான் பிரேக்கு. அப்படி நம்ம இப்படி இப்படி லைட்டாக அணைச்சி பழகணும். அதேமாதிரி நம்ம வண்டி நிப்பாட்டணும்டா அப்படியே ஃபஸ்ட்டு பிரேக்கு இருந்தால் இப்படி ஃபஸ்ட்டு பிரேக்கை அடிச்சுக்கிட்டு, அடித்து அடுத்த ஒரு செகண்ட் 2 செகண்டில் என்ன ஒன்று கிளர்ச்சை முதிச்சுக்கிறணும். முதிச்சுக்கிட்டோம்னா வண்டி நல்லா கண்ட்ரோல் ஆகி நின்றுக்கிறோம், சரிங்களா? இதே வந்து பிசிங்க. ஏசி ஏ வந்து எப்படி நம்ம பண்ணுறோம்னா, ஆக்சிலேட்ரு நம்ம பைக்கில் மாதிரியே தான். பைக்கில் வந்து நம்ம என்ன கையில் கொடுக்குறோம், இது வந்து காலில் கொடுக்குறோம். அப்படின்னும் போது நீங்கள் என்ன ஒன்று ஆக்சிலேட்டரை வந்து மெதுவாக தடவி கொடுக்கணும். தான் சவுண்டு கேட்குதுங்களா? இப்படி மெதுவாக தடவி கொடுக்கணும். நீங்கள் சாமி நறுக்குன்னு மூச்சு விட்டு வண்டி ஓட்டுனீங்கன்னா வண்டி பறந்துடும். அதனால் கவனமாக இருங்க நண்பர்களே. இதே வந்து ரெண்டாவது ஸ்டெப்பு, சரிங்களா? ஏபிசி இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டெப்பில் நீங்கள் கீர் கற்றுக்கிட்டீங்க. ரெண்டாவது ஃபஸ்ட்டு ஸ்டெப்பில் நீங்கள் வந்து கீர் கற்றுக்கிட்டீங்க. ரெண்டாவது ஸ்டெப்பில் வந்து இந்த ஏபிசி கற்றுக்கிட்டீங்க. மூணாவது ஸ்டெப்பு என்னான்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேரிங்கை. இந்த ஸ்டேரிங்கை வந்து எப்படி நீங்கள் இந்த மாதிரி கிரவுண்டில் எப்படி பழகுறது அப்படின்னா, நீங்களாக ஓட்டி பழகுங்க. அண்ணா இப்படி ஃபஸ்ட்டு ஹேண்ட் பிரேக் எடுத்துக்குங்க. எடுத்துக்கிட்டு என்ன ஃபஸ்ட்டு கீர் போடுங்க. ஃபஸ்ட்டு கீர் போட்டு நீங்கள் வண்டியை மூவ் பண்ணும்போது நீங்களாக முன்னாடி நீங்கள் ஒரு 4 கல் கூட ஒரு நாலு கல் கூட வரிசையாக இந்த பக்கம் இந்த பக்கம் வச்சுங்க. வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா, நீங்கள் வண்டியை இப்படியே மூவ் பண்ணுங்கள். மூவ் பண்ணி நீங்கள் ஒரு கோடை மாதிரி கூட கிழிச்சு வச்சுங்க. கோடு மாதிரி கிழிச்சிக்கிட்டு இந்தா இவ்வளோதாங்க வண்டி வந்து இந்தா இவ்வளோதான் கண்ட்ரோல் பண்ணுறோம். என்ன நம்ம ஸ்டேரிங் வந்து என்ன அப்படியே நம்ம திருப்பாமல் நீங்கள் கல் கூட வச்சுங்க. வச்சு இல்லை ஒரு கோடை கூட கிழிச்சு அது மாதிரி நீங்கள் அதுமாதிரி லெஃப்ட்டு போகணுமா, இப்படி இப்படி லெஃப்ட்டு திருப்பிக்கிங்க.
லெஃப்ட்டு திருப்பிங்க. ரைட்டில் போகணுமா இப்படி ரைட்டில் திருப்பி பழகுங்க. அதேமாரி ஃப்ரண்டில் மட்டும் இல்லை, அப்படியே ரிவர்ஸு 4 கல்லை வச்சு நீங்கள் ரிவர்ஸு இப்படி மிரரை பார்த்து என்ன நீங்கள் எடுங்க. நான் இப்படியே எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து ஸ்டேரிங் கண்ட்ரோல் வந்துடும். ஸ்டேரிங் கண்ட்ரோல் வந்தோடனே உங்களுக்கு பாருங்கள், 3 கண்ட்ரோல் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் வந்து இந்த மாதிரி கிரவுண்டில் வந்து நீங்கள் ஓட்டி பழகிக்கிங்க. நம்ம 4வது கண்ட்ரோல் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இருக்கிறதுலே மெயினான கண்ட்ரோல் வந்து இதாங்க. இந்த ஒரு கண்ட்ரோல் இல்லாதனால தான் அடிக்கடி வந்து வண்டி விபத்து ஏற்படுது. இந்த ஒரு கண்ட்ரோல் என்னான்னு பார்ப்போம். இதே முக்கியமான கண்ட்ரோலு. இன்ன வரைக்கும் வீடியோ பார்த்தது முக்கியம் இல்லை, இப்போ வீடியோ பார்க்குறதே நீங்கள் வந்து முக்கியம். இப்போ நீங்கள் 3 கண்ட்ரோலு, கீரு, ஏபிசி, ஸ்டேரிங் பார்த்துருக்கீங்க. இப்போ 4வது கண்ட்ரோல் என்னான்டா, இதான் வண்டிக்கு மெயினான கண்ட்ரோலு. இந்த 4 கண்ட்ரோல் மட்டும் கற்றுக்குங்க நண்பர்கள், நீங்களும் ஒரு நல்ல டிரைவரு. அப்போ 4வது கண்ட்ரோல் என்னன்னா, நம்ம டிரைவருக்கு வந்து கார் ஓட்டுறவங்களுக்கு வந்து 4 கண்ணு. 4 கண்ணு என்னடா அப்படின்னு கேட்பீங்க. 4 கண்ணுண்டா பாருங்கள், இது ஒன்றாச்சா, இது ரெண்டாச்சு. சென்டர் மிரர் பின்னாடி பார்க்குறதுக்கு 2 கண்ணாச்சா. அப்போ நம்ம சைடில் பார்க்கணும். சைடில் பார்க்குறதுக்கு பாருங்கள் 3 கண்ணாச்சா. அப்போ இது பாருங்கள், இது இப்போ ரைட் சைடு மிரர், இது பார்த்தீங்கன்னா 4வது கண்ணு. இந்த 4 கண்ணை நீங்கள் பார்த்து வண்டி ஓட்டுனீங்கன்னா கண்டிப்பாக வந்து விபத்தை தவிர்க்கலாம். அதேமாரி நிறையா பேர் என்ன பண்ணுறாங்க, இந்த மிரரை இடிச்சிருவோம் அப்படின்ட்டு சென்ட்ரு மிரரில் இருக்குல்ல, நம்ம இதிலே வண்டி ஓட்டுவோம்ட்டு இந்த மிரர்லாம் மடக்கி வச்சுட்டு ஓட்டுறீங்க. அப்படி மடக்கி வச்சுட்டு ஓட்டுறதுனால எப்படி விபத்து நடக்குதுன்னா, இப்போ நீங்கள் லெஃப்ட் சைடு திரும்பணும் அப்படின்னா பார்த்தீங்கன்னா இந்த கார்னர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கார்னருக்கு இந்த கிராஸில் பைக் வரும்போது வந்து நம்ம சென்ட்ரு மிரரில் பார்த்தோம்னா கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு அந்த லெஃப்ட் சைடில் வர்ற வண்டி வந்து நமக்கு தெரியாது. அதனால் வந்து நீங்கள் எப்போயுமே என்ன பண்ணுறீங்க, மிரரை எடுத்து விட்டு ஓட்டுங்க. அதேமாரி இன்னொரு தகவலை வந்து இந்த இடத்துல பதிவு பண்ணுறேன். இப்போ நீங்கள் வந்து இப்போ பைபாஸில் போகிறீங்க, 3 வழிச்சாலையில் போகிறீங்க, போகும்போது நீங்கள் நேராக போய்க்கே இருக்கீங்க. இப்போ ரைட் சைடு போகிறோம்னு நினைக்கிற, ரைட் சைடு போய்கிட்டு இருக்கீங்க. அப்படி போய்கிட்டு இருக்கும்போது நீங்கள் வந்து லெஃப்ட் சைடு வரணும். லெஃப்ட் சைடு வரணும்னா நீங்கள் என்ன செய்யணும், ஃபஸ்ட்டு இருப்பிடத்தை விட்டு நீங்கள் வரணும்னாவே நீங்கள் ஃபஸ்ட்டு பார்வை நீங்கள் என்ன பண்ணணும்னா லெஃப்ட் சைடு மிரரை பார்க்கணும். லெஃப்ட் சைடு மிரரை பாருங்கள், லெஃப்ட் சைடு வண்டி வருதா, பைக் வருதா அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு பாருங்கள். பார்த்துட்டு வண்டி வரலன்னா நீங்கள் லெஃப்ட்டு திருப்பி போகலாம், சரிங்களா. அதேமாதிரி நீங்கள் ரைட்டில் போகணும்னாலும் நீங்கள் ஃபஸ்ட்டு இண்டிகேட்டர் போட்டுட்டோம் நாம் பின்னாடி வரவங்க நிப்பாட்டிடுவாங்கன்ட்டு தயவு செஞ்சு திருப்பிடாதீங்க. மிரரை பாருங்கள். மிரரை பார்த்துட்டு வண்டி வரலன்னா தான் நீங்கள் ரைட்டில் திருப்பணும். அதேமாரி நீங்கள் சும்மா சாதாரண ரோட்டில் ஓட்டுறீங்க, பைபாஸ் இல்லாமல் சும்மா என்ஹெச் இதில் ஓட்டுறீங்கன்னா இந்த வெள்ளைக்கோடுக்கிட்ட ஒட்டி வரும்போது கூட நீங்கள் மிரரை பார்க்கணுங்க. ஏன்னா பைக்காரங்க நீங்கள் லெஃப்ட் சைடு ரோடை ஒட்டி தான் வாரீங்கன்ட்டு ஒட்டி வருவாங்க. அதனால் வந்து நீங்கள் நண்பர்களே, நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு வந்து மிரரை பார்த்து ஓட்டுங்க. என்ன பார்த்து ஓட்டி நீங்கள் சேஃபாக வண்டி டிரைவிங் பண்ணணுன்ட்டு என்னோடய விருப்பம். அதை நீங்கள் அநேகமாக எல்லாமே கடைபிடிப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இந்த 4வது ஸ்டெப்பை மட்டும் நீங்கள் கண்டிப்பாக வந்து எல்லாமே நீங்கள் பயன்படுத்துங்க. அதேமாதிரி நீங்களே வந்து வண்டி ஓட்டி பழகிக்கலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோவை பாருங்கள். அதேமாதிரி ஒரு 10 பேர்த்துக்கு நான் ஃப்ரீயாக ட்ரைனிங் கொடுக்கலாம்னு இருக்கேன். இந்த வீடியோ பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் நண்பர்களே. நான் 4 ஸ்டெப்பு நான் மறுபடியும் சொல்கிறேன். கீரு, ஏபிசி, ஸ்டேரிங்கு, மிரரு, இந்த 4 கண்ட்ரோலை வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் கற்றுக்குங்க. கிரவுண்டில் வந்து கற்றுக்கிட்டு நீங்கள் ரோட்டில் ஓட்டுனீங்கன்னா நீங்களும் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் டிரைவர் நண்பர்களே. நான் நீங்கள் எல்லாம் எனக்கு ஆதரவு கொடுக்கணும்னு நினைக்கிறேன். நான் இந்த வீடியோ இதோட நிறைவு செய்கிறேன். அடுத்த வீடியோவை பார்ப்போம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.